ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மீண்டும் திமுக ஆட்சிக்கு வராமல் இருக்க டிவிகே கட்சி தலைவர் விஜய் அவர்கள் இந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பாக செய்ய வேண்டும் அப்படின்னு ஆர்பி உதயகுமார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத வீடியோ கிளிப்பே டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி தற்போது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மீண்டும் டிஎம்கே தான் வருவது உறுதியாக இருக்குது. இருந்தாலும் மற்ற கட்சிகளின் கூட்டணி குறித்து தெரிந்த பிறகுதான் அதை உறுதியாக சொல்ல முடியும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுடைய ஆதரவு யாருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, அதிமுகவின் முன்னாள் அமைச்சரும் எதிர்கட்சி துணைத் தலைவருமான ஆர்பி உதயகுமார் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா செய்தியாளரை சந்திச்சிருந்தாங்க. அப்போது சில விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதாவது தகுந்த நேரத்தில் சரியான முடிவை எடுப்பவங்க தான் நல்ல தலைவன் அப்படின்றதையும், திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் ஆண்டவன் நினைத்தாலும் தமிழக வெற்றி கழக கட்சியை காப்பாற்ற முடியாது அப்படின்றதையும், அதனைத் தொடர்ந்து சிரஞ்சீவி அரசியல் கட்சி தொடங்கி சரியான முடிவை எடுக்காத காரணத்தினால தோல்வியை சந்தித்திருந்தாங்க. ஆனா பவன் கல்யாண் அவங்க சரியான முடிவை சரியான நேரத்துல எடுத்ததுனால தற்பொழுது துணை முதல்வராக ஆயிருக்கிறாங்க. அதே போல சரியான முடிவை எடுக்காததால் வைகோவின் அரசியல் எதிர்காலம் கேள்விக்குறியானது. மேலும் கூட்டணி விவகாரத்தில் திமுக தலைமை மிக சரியாக பயன்படுகிறது. முதலில் கட்சி இருக்க வேண்டும், அப்படி இருந்தால்தான் அரசியல் செய்யலாம், மக்களுக்கு பணியாற்ற முடியும். எனவே தனது கட்சியை காப்பாற்றும் நல்ல முடிவை விஜய் அவர்கள் எடுப்பார்கள் என நினைக்கிறேன் அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாம அனுபவம் உள்ள அதிமுகவுடன் பயணிப்பது குறித்து விஜய் அவர்கள் சரியான நேரத்தில் சரியான முடிவை எடுக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படின்றதையும், மீண்டும் ஒரு முறை திமுக ஆட்சிக்கு வந்துவிட்டால் இந்த நாட்டை ஆண்டவனாலும் காப்பாற்ற முடியாது அப்படின்னு உதயகுமார் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ராட்சத பலம் வாய்ந்த திமுகவை வீழ்த்த அதிமுக கூட்டணியில் தமிழக வெற்றி கழகம் சேர வேண்டும் அப்படின்றதையும், அதுதான் தொண்டர்களுடைய விருப்பம் அப்படின்றதையும் ஆர் பி உதயகுமார் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது கூட்டணி வைத்தால் மட்டுமே திமுகவை வீழ்த்த முடியும் அப்படின்னு ஆர் பி உதயகுமார் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? தவெக கூட்டணி வைக்கலாமா வேண்டாமா அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.